போர்க்களத்தின் நடுவே அம்புகளால் செய்யப்பட்ட படுக்கையில் பிதாமகர் பீஷ்மர் படுத்திருக்கிறார். வேதனையுடன் ஆனால் அமைதியான முகத்துடன் அவர் ஸ்ரீகிருஷ்ணரை நோக்கி மெதுவாகக் கேட்கிறார். கிருஷ்ணா, நான் இன்று அம்பு படுக்கையில் கிடக்கிறேன். சுமார் நூறு பிறவிகள் பார்த்தவன் நான். ஆனால் இவ்வளவு கடுமையான தண்டனை எனக்கு இதுவரை கிடைத்ததே இல்லை. நான் என்ன பாவம் செய்தேன்? அதற்கு கருணை நிறைந்த பார்வையுடன் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சொல்கிறார், பீஷ்மரே, இன்னும் சிறிது முன்னே போய் நினைத்து பாருங்கள். பிறகு பகவான் கிருஷ்ணர் ஒரு பழைய பிறவியின் நிகழ்வை நினைவுபடுத்துகிறார். ஒரு பிறவியில் நீங்கள் ஒரு பெரிய ராஜாவாக இருந்தீர்கள். ஒரு நாள் ஒரு சிறிய பாம்பை பிடித்தீர்கள். அந்த பாம்பை முட்களுள்ள இடத்தில் தூக்கிப் போட்டீர்கள். அந்த பாம்பு பல நாட்கள் வேதனைப்பட்டு முட்களில் சிக்கி துடித்துத் துடித்து இறந்தது. அந்த உயிர் அனுபவித்த வேதனையின் கர்மப் பயனே இன்று நீங்கள் அம்புகளின் படுக்கையில் படுத்திருக்க வேண்டிய நிலை. இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் சிறியதா பெரியதா என்று பார்க்காமல் ஒரு நாள் நமக்கு திரும்பி வரும். யாருக்கும் எந்த உயிருக்கும் துன்பம் கொடுத்தால் அது எப்போது எப்படியோ நமக்கே வந்து சேரும். அதனால் நண்பர்களே, கருணையுடன் வாழுங்கள். எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாதீர்கள். நல்ல செயல்களே நல்ல பலனை தரும். இதுவே பிதாமகர் பீஷ்மர் நமக்கு சொல்லும் வாழ்க்கை பாடம். நன்றி, வணக்கம்.